Annamalai வேலையில சேர்ந்த முதல் நாள் அவருக்கு ஒரு சம்பவம் நடக்குது. அந்த விஷயத்த அண்ணாமலையால இன்றைய வரைக்குமே மறக்க முடியல அப்படின்னு சொல்லலாம். அந்த சம்பவத்தை annamalai எப்படி ஹேண்டில் பண்ணாங்க, அதை பத்தி தான் இந்த எபிசோட்ல பார்க்க போறோம். இது let's analyse Annamalai episode number six. Annamalai டியூட்டியில சேர்ந்த முதல் நாள் அவரை பிக்கப் பண்றதுக்காக போலீஸ் ஜீப்ல ஒரு போலீஸ் டிரைவர் வராங்க. அந்த டிரைவர் அண்ணாமலையை பார்த்தது குட் மார்னிங் சார் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலையை ஜீப்போட ஃப்ரண்ட் சீட்ல உட்கார வச்சுட்டு அந்த டோரையுமே லாக் பண்ணிட்டு அந்த டிரைவர் திரும்ப அவரோட சீட்ல போய் உட்கார்றாரு. அந்த டிரைவரால அவரோட சீட்ல ரொம்ப கஷ்டப்பட்டு தான் உட்கார முடியுது. ஏன்னா அவரோட எடை என்பது நூற்றி முப்பது கிலோகிராமா இருக்குது. அவரோட தொப்பை வந்து ஸ்டியரிங்கை இடிச்சிட்டு இருக்குது. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அந்த இடத்துல உட்கார்ந்து ஸ்டியரிங்கை பிடிக்கிறாரு அந்த டிரைவர். பொதுவாக இந்த மாதிரி குண்டான ஏதாவது போலீஸை பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு என்ன தோணும்னா, இந்த போலீஸ் வந்து நல்லா சாப்பிட்டு சாப்பிட்டு ரொம்ப லஞ்சம் வாங்கி வேலையே பார்க்காம ரொம்ப வசதியான ஒரு வாழ்க்கையை வாழ்வார் அப்படின்னு தான் தோணும். அண்ணாமலைக்குமே முதல்ல அதே மாதிரி தான் தோணி இருக்குது. அதனால ஒரு நொடி கூட தாமதிக்காம அந்த ஜீப் டிரைவர் கிட்ட, நீங்க ஏன் இவ்வளோ அன்ஃபிட்டா இருக்கிறீங்க, உங்களுக்கு உங்களோட போலீஸ் யூனிஃபார்ம் மேல ஒரு நம்பிக்கை இல்லையா, ஒரு மரியாதை இல்லையா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அண்ணாமலையோட இந்த கேள்வியை எதிர்கொள்ள முடியாம அந்த டிரைவரோட முகம் அப்படியே வாடிடுச்சு. இருந்தாலும் annamalai தன்னோட மேல் அதிகாரி அப்படிங்கிறதுக்காக முகத்துல ஒரு சிறிய புன்னகையோட, சார் இதற்கான பதிலை நான் ஒரு வாரத்துக்கு அப்புறம் கண்டிப்பா சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜீப்பை ஸ்டார்ட் பண்றாரு. annamalai அவர்களோட டியூட்டி டைம் காலையில ஒன்பது மணில இருந்து நைட் ஒன்பது மணி வரை. ஆனா இது வந்து ஃபிக்ஸ் டைம்லாம் கிடையாது. ஓவர் டியூட்டி, நைட் டியூட்டி அப்படின்னு எப்போ என்ன ப்ராப்ளம்னாலும் ஸ்டேஷன் போகணும். ஏன்னா போலீஸ் ஜாப்பை பொறுத்த வரைக்குமே இருபத்தி நாலு மணி நேரமும் அவங்க ஆன் டியூட்டில தான் இருப்பாங்க. ஆனா annamalai அப்போதான் புதுசா பணியில சேர்ந்திருக்கார் அப்படிங்கிறதுக்காக காலையில ஒன்பது மணில இருந்து நைட் ஒன்பது மணி தான் அவரோட ஷிஃப்டா இருந்திருக்கு. ஒரு ஒரு வாரம் கிட்ட இதே ஷிஃப்ட்ல தான் அண்ணாமலையோட ரொட்டீன் போயிட்டு இருந்திருக்குது. இந்த ஒரு வாரம் வரைக்குமே annamalai எந்த இடத்துக்கு கூட்டிட்டு போறது, கூட்டிட்டு வர்றது, அவர் கூடயே இந்த டிரைவர் தான் பயணிச்சிருக்காங்க. ஒரு வாரத்துக்கு அப்புறம் அந்த போலீஸ் டிரைவர் அவரா annamalai கிட்ட வந்து, சார் ஒரு வாரத்துக்கு முன்னாடி நீங்க ஒரு கேள்வி கேட்டீங்கல்ல, நான் ஏன் இவ்வளோ பருமனா இருக்கிறேன், எனக்கு என்னோட போலீஸ் யூனிஃபார்ம் மேல மரியாதை இல்லையா அப்படின்னு கேட்டீங்களே, அதற்கான பதிலை நான் இப்ப சொல்லவா அப்படின்னு annamalai கிட்ட அந்த போலீஸ் டிரைவர் பேச ஆரம்பிக்கிறாரு. சார் நீங்க வந்து ஒரு இளம் வயது போலீஸ் அதிகாரி, டெய்லி காலையிலே உங்களை கூப்பிட வர நான் உங்களோட வீட்டுக்கு முன்னாடி ஒன்பது மணிக்கு நிக்கிறதை நீங்க பார்த்திருப்பீங்க. ஆனா அதுக்காக நான் என்னோட வீட்டுல ரொம்ப அதிகாலையே எழ வேண்டியது இருக்கும். பூட்லாம் பாலிஷ் பண்ணிட்டு யூனிஃபார்ம் அயன் பண்ணிட்டு குளிச்சுட்டு ரெடியாகி ஒரு ஏழு மணிக்காவது நான் என்னோட வீட்டுல இருந்து வெளியே கிளம்பிடணும். வீட்டுல இருந்து வெளியே கிளம்பி போலீஸ்க்கான அட்டண்டன்ஸ் எடுக்கக்கூடிய இடத்துக்கு போகணும். அங்க எனக்கு எந்த வேலை அப்படின்னு சொல்லுவாங்க.
என்னோட வேலை வந்து உங்களுக்கு டிரைவரா பணியாற்றுறது. அதற்காக போலீஸ் ஜீப் எடுக்கிறதுக்கு நான் டிப்போக்கு கிளம்பணும். டிப்போக்கு போயிட்டு போலீஸ் ஜீப்பை எடுத்துட்டு நீங்க ஒரு ஒன்பது மணிக்கு வருவீங்க அப்படின்னா நான் ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு முன்பாக, அதாவது ஒரு எட்டு நாற்பத்தி அஞ்சுக்கெல்லாம் உங்க வீட்டுக்கு முன்னாடி நிற்கணும். நீங்க சாப்பிட ஒரு முப்பது நிமிஷம் ஆகும்னா நான் சாப்பிட வெறும் இருபது நிமிஷம் தான் இருக்கும். ஏன்னா நீங்க சாப்பிட்டு முடிக்கிற பத்து நிமிஷத்திற்கு முன்பாகவே ஜீப்போட நான் காத்து கொண்டு இருக்கணும். அது மட்டும் இல்லாம என்னால என்னோட வீட்டுல இருந்து சாப்பாடுலாம் எடுத்துட்டு வர முடியாது. வெளியே ஒரு நல்ல ஹோட்டல் போய் கூட சாப்பிட முடியாது. ஏன்னா என்னோட சம்பளத்தை வச்சுதான் நான் என்னோட குடும்பத்தையுமே பார்த்துக்கணும். அதனால ரொம்ப செலவு பிடிக்காத ஏதாவது ஒரு சின்ன ஹோட்டலுக்கா போய் நாற்பது ரூபாய்க்கு என்ன கொடுப்பாங்களோ அதை நான் சாப்பிட்டுட்டு வந்துடுவேன் சார். காலையில இருந்து நீங்க எங்கெல்லாம் போகணுமோ அங்க உங்களை கூட்டிட்டு போய் விட்டுட்டு திரும்ப நீங்க வர வரைக்குமே நான் ஜீப்லேயே தான் வெயிட் பண்ணிட்டு இருப்பேன். ஏன்னா ஒருவேளை நான் வெளியே போயிருக்க நேரத்துல நீங்க வந்துட்டீங்க அப்படின்னா நீங்க எனக்காக காத்து கொண்டு இருக்கிற மாதிரி ஆயிரும். அதனால நீங்க எப்போ ஒரு இடத்துக்கு போனாலும் திரும்பி வர வரைக்குமே நான் ஜீப்லேயே தான் காத்து கொண்டு இருப்பேன். வேலையெல்லாம் முடிச்சுட்டு உங்களோட வீட்டுக்கு உங்களை ஒரு ஒன்பது மணிக்கு ட்ராப் பண்ணிட்டு திரும்ப நான் வண்டியை டிப்போல விட்டுட்டு ரிப்போர்ட்லாம் சப்மிட் பண்ணிட்டு என்னோட வீட்டுக்கு போகும்போது மணி ஒரு பதினொன்று ஆயிருக்கும். இந்நாள் வரைக்குமே ஒரு பதினோரு மணிக்கு முன்னால நான் என்னோட வீட்டுக்கு போனதே இல்லை சார். அது மட்டும் இல்லாம ஒரு நாள் கூட விடுமுறை இல்லாம வாரத்துல ஏழு நாட்களும் நான் இதே தான் திரும்ப திரும்ப பண்ணிட்டு இருக்கேன். இப்போ புரியுதா சார் நான் ஏன் இவ்வளோ அன்ஃபிட்டா இருக்கிறேன் அப்படின்னு அண்ணாமலைய ஒரு கேள்வியோட பார்த்துட்டு அந்த டிரைவர் திரும்பவும் சிரமப்பட்டு அவரோட டிரைவர் சீட்ல உட்கார்ந்து வண்டியை ஸ்டார்ட் பண்றாரு. அந்த டிரைவரோட அன்றாடம் வாழ்க்கை நிகழ்வுகளை கேட்ட annamalai ஒரு கணம் கலங்கியே விட்டார் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த டிரைவர் கிட்ட பதில் சொல்ல annamalai கிட்ட வார்த்தைகளே இல்லை. அப்பதான் annamalai ஒரு விஷயத்தை உணர்றாரு. பல சமயங்கள்ல நம்மளோட அனுமானங்கள் உண்மைக்கு புறம்பாதான் இருக்குது அப்படிங்கிறத உணர்ந்த annamalai காவலர்களோட நிலைமை ஏன் இப்படி இருக்குது, இந்த நிலைமையை நம்ம எப்படியாவது சரி செய்யணும் அப்படின்னு ஒரு தீர்க்கமான முடிவு எடுக்கிறாரு annamalai. காவல்துறையில பணிபுரியறதுல தொண்ணூறு சதவீதம் கான்ஸ்டபிள்ஸ், அதுக்கப்புறம் ஹெட் கான்ஸ்டபிள் தான் இருக்கிறாங்க. இவங்களோட பணி நேரம் அப்படிங்கிறது இயல்புக்கு மாறானது. இவங்க வாரத்துல ஏழு நாட்களும் பணிபுரியணும். அதுவும் ஒரு நாளைக்கு சராசரியா பதினாலு மணி நேரம் பணிபுரிந்தாக வேண்டும். இப்படி காவல் பணியில சேர்ந்த நாள்ல இருந்து தன்னோட வீட்டு விசேஷங்களுக்கு கூட போகாம காவல் பணியை மட்டும் பார்த்து கொண்டிருப்பதால் இந்த காவலர்களோட இயல்பே மாறிடுச்சு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிற annamalai இதை எப்படியாவது சரி செய்யணும் அப்படிங்கிறதுக்காக ஐந்து வழிமுறைகளை கையாளுறாரு. ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்ன அப்படின்னா கான்ஸ்டபிள், ஹெட் கான்ஸ்டபிள், அதுக்கப்புறம் ஏஎஸ்ஐ ரேங்க்ல இருக்கக்கூடிய எல்லா காவல் அதிகாரிகளும் வாரத்துல ஒரு நாள் விடுமுறை எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்னு annamalai சொல்றாரு. அவங்க விடுமுறை எடுக்கக்கூடிய நாளை முன்கூட்டியே அவங்களோட மேலதிகாரி கிட்ட சொல்லியிருக்கணும். annamalai அன்னைக்கு கர்நாடகால பண்ண அந்த விஷயத்தை தான் தமிழ்நாட்டுல ஐபிஎஸ் சைலேந்திர பாபு அவர்கள் தமிழக டிஜிபியா பதவியேற்றதற்கு அப்புறம் இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க. செகண்ட் ஸ்டெப் என்ன அப்படின்னா ஒரு ஆண்டுக்கு ஒரு காவலர் வந்து பதினைந்து நாள் கேஷுவல் லீவ் எடுத்துக்கலாம். இதை தவிர இருபது நாள் ஏர்ன்டு லீவ்ஸ் இயல்மே எடுத்துக்கலாம். annamalai காவலர்கள் மத்தியில என்ன அறிவுறுத்தினார் அப்படின்னா நீங்க இந்த பதினைந்து கூட்டல் இருபது நாள் லீவை எடுத்துக்கோங்க அப்படின்னு காவலர்கள் மத்தியில annamalai ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தினார். தேர்ட் ஸ்டெப் என்ன அப்படின்னா போலீஸ் ஸ்டேஷனுக்கு உள்ள காவலர்கள் பேசும்போது ஒரு டீசென்டான ஒரு மொழி நடையில தான் பேசணும் அப்படின்னு annamalai கட்டளையிட்டார். இதற்கு ஒரு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, காவல் நிலையத்துக்குள்ள காவலர்கள் வந்து ஒரு தரமில்லாத சொற்களை பயன்படுத்துறதுனால தான் காவல் நிலையத்துக்கு வரக்கூடிய பொதுமக்கள் கிட்டையுமே காவலர்கள் தரமில்லாத சொற்களை பயன்படுத்துறாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்ட annamalai காவல் நிலையத்துக்குள்ள காவலர்கள் உரையாடும் போது தரமான சொற்களை தான் பேசணும் அப்படின்னு கட்டளையிட்டார். ஃபோர்த் ஸ்டெப் என்ன அப்படின்னா, சேஞ்சிங் the mind set. எல்லா காவலர்கிட்டையுமே அவங்க ஏதோ ஒரு பணியை சம்பளத்துக்கு பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மனப்பான்மையை மாற்றிட்டு ஒவ்வொரு காவலரும் இந்த சமுதாயத்திற்கு, இந்த தேசத்திற்கு எவ்வளவு முக்கியம், ஒவ்வொரு காவலரும் இந்த சமுதாயத்தையே கட்டி எழுப்புறாங்க அப்படிங்கிற உன்னதமான ஒரு உயரிய நோக்கத்தை எல்லா காவலர்களோட மனதிலையுமே விதைக்கிறாரு annamalai. இது எப்படின்னா, கோவில் கட்டக்கூடிய ஒரு கொத்தனார் நான் வந்து ஒரு சிமெண்ட் கட்டடம் கட்டுறேன் அப்படின்னு சொல்லாம கோவில் கட்டுறேன் அப்படின்னு ஒரு உயரிய நோக்கத்தோட சொல்றாரோ அதே மாதிரி. ஃபிஃப்த் அப்புறம் ஃபைனல் ஸ்டெப் என்ன அப்படின்னா, காவல்துறையில இருக்கக்கூடிய மேலதிகாரிகள் அவங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய அதிகாரிகள் கிட்ட தேவையில்லாத சமயங்கள்ல எந்த ஒரு அழுத்தமும் கொடுக்க கூடாது அப்படின்னு annamalai சொன்னாரு. இதற்கு மிக முக்கியமான ஒரு காரணம் என்னன்னா, சில நேரங்கள்ல காவல்துறையில இருக்கக்கூடிய அதிகாரிகள் வந்து அவங்களோட மேலதிகாரிகள் கொடுக்கக்கூடிய அழுத்தத்தினால சரியான ஒரு நடவடிக்கை எடுக்காம இரண்டு நபர்களுக்கு இடையேயான பிரச்சனை வந்து இரண்டு சமுதாயத்திற்கு இடையான பிரச்சனையாவே பல நேரங்கள்ல மாறி இருக்குது. இதை தடுக்கணும் அப்படிங்கிறதற்காக தான் அத்தியாவசியமான நேரங்கள்ல மட்டும்தான் மேலதிகாரிகள் கீழே இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு அழுத்தம் கொடுக்கணும் அப்படின்னு annamalai உத்தரவிட்டார். annamalai இந்த ஐந்து வழிமுறைகளை சிறப்பா திட்டமிட்டு செயல்படுத்திட்டு வந்தாலும் இந்த எல்லா வழிமுறைகளையுமே காவலர்கள் கிட்ட அவரால் ஈஸியா இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியல. இதுலயும் பல சவால்கள் இருந்துச்சு. உதாரணமா, அவர் காவலர்கள் எல்லாம் வாரத்துல ஒரு நாள் லீவ் எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்னு சொன்னதற்கு அப்புறம் கூட பல காவலர்கள் லீவ் எடுக்காமலே இருந்தாங்க. அதுல சில காவலர்களை அழைத்து annamalai ஏன் நீங்க லீவ் எடுக்கல அப்படின்னு கேட்டாரு. முதல்ல வந்த காவலர் என்ன சொன்னார் அப்படின்னா, சார் நான் ஒரு நாள் லீவ் எடுத்தேன் அப்படின்னா அன்னைக்கான சேலரி வந்து எனக்கு கட் ஆகும். இப்படி வாரத்துல ஒரு நாள் லீவ் எடுத்தேன் அப்படின்னா மாத இறுதியில எனக்கு ஆயிரத்தி நானூறு ரூபாய் லாஸ் ஆகும், அதற்காக தான் நான் பணிக்கு வரேன் அப்படின்னு சொன்னாரு. இரண்டாவது வந்த காவலர் என்ன சொன்னார் அப்படின்னா, சார் நான் ஒரு வேளை லீவ் எடுத்துட்டு வீட்டுல இருந்தேன் அப்படின்னா எனக்கும் என்னோட மனைவிக்கும் சண்டை வருது, அதுக்காகவே நான் பணிக்கு வரேன் அப்படின்னு சொன்னாரு. மூன்றாவது வந்த காவலர் என்ன சொன்னார் அப்படின்னா, சார் என்னோட சர்வீஸ்ல இவ்வளவு நாள் வரைக்குமே நான் லீவ் எடுத்ததே இல்லை, எனக்கு லீவ் எடுக்கக்கூடிய அந்த ஃபீலே தேவையில்லை அப்படின்னு சொன்னாரு. இதெல்லாம் முதல்ல annamalaiயால நம்பவே முடியல. இந்த சிஸ்டம் எப்படி இந்த மனிதர்களை மாற்றி இருக்குது அப்படிங்கிறத annamalai சிந்திக்கிறாரு. ஆனா நம்ம ஒரு திட்டம் கொண்டு வந்தோம் அப்படின்னா அது எல்லாருமே ஏற்றுக்கொள்ளணும் அப்படிங்கிற எந்த ஒரு தேவையுமே இல்லை. எப்படி லீவ் கொடுக்கறது annamalaiயோட கடமையோ, அதை ஏற்றுக்கொள்றது அந்த காவலர்களோட உரிமையோ, அதே மாதிரி லீவ் வேண்டாம் அப்படின்னு சொல்றதும் அந்த காவலர்களோட உரிமை தான், அதை ஏற்றுக்கொள்றதும் தன்னோட கடமை தான் அப்படிங்கிறத annamalai உணர்றாரு. எப்படி இருந்தாலும் பல சச்சரவுகள், பல தடங்கள் இதெல்லாம் தாண்டி annamalai கட்டுப்பாட்டுல இருந்த எல்லா காவல் நிலையத்திலையுமே இந்த ஐந்து ஸ்டெப்ஸையுமே கரெக்டா இம்ப்ளிமெண்ட் பண்றாரு annamalai. இதன் பிரதிபலிப்பா annamalai கட்டுப்பாட்டுல இருந்த ஏழு காவல் நிலையங்கள்ல நாலு காவல் நிலையங்கள் ஐஎஸ்ஓ சர்டிஃபைட் பெற்ற காவல் நிலையமா ஒரு ஆண்டுக்குள்ளேயே மாற்றினாரு annamalai. இப்படி தடம் மாறாம நேர்மையா போய்கொண்டிருந்த annamalaiயோட போலீஸ் வாழ்க்கையில திடீர்னு ஒரு சம்பவம் நடக்குது. annamalai ஒரு நபருக்கு ஒரு விஷயத்தை செய்யறாரு. அதற்கு அந்த நபர் ஒரு தொகையை annamalaiக்கு லஞ்சமா கொடுக்கிறாரு.
Annamalai அப்படி என்ன செய்தார்? யார் அந்த நபர்? அந்த தொகை எவ்வளவு? Annamalai அந்த லஞ்சத்தை வாங்கினாரா இல்லையா? அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. pesu tamizha pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RazorPay லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.